Dhinam oru vasanam. ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை. விளக்கம்: தேவன் நம்மை முதலாவது ஜெபிக்கின்ற நபர்களாகவோ துதிக்கின்ற நபர்களாகவோ உபவாசிக்கின்ற நபர்களாகவோ அல்ல. அவர் முதலாவது நாம் தேவனுடைய பிள்ளை என்ற ஆவிக்குரிய நிச்சயமான நிலைமையோடு நிற்க வேண்டும் என்று விரும்புகின்றார். தேவனுக்கு முன்பாக நாம் யாராக நிற்கின்றோம் அல்லது எப்படிப்பட்டதோர் ஆவிக்குரிய நிலைமையோடு நிற்கின்றோம் என்பதையே தேவன் பார்க்கின்றார். தேவனுடைய பிள்ளை என்றதோர் ஆவிக்குரிய அந்தஸ்தோடு நின்று கொண்டுதான் நாம் தேவனுடைய நன்மையை தேடி பெற முடியும். வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டுமானால் அதிக ஜெபம், அதிக உபவாசம், அதிக காணிக்கை, அதிக ஆராதனை என்ற பழைய ஏற்பாட்டு அணுகுமுறையை முதலிடத்திற்கு கொண்டு வராமல் தேவனுடைய பிள்ளையாக நின்று தேவ உதவியை தேடும் அனுபவத்தை முதலிடத்திற்கு கொண்டு வர வேண்டும். தேவனுடைய பிள்ளையாக நாம் மாறியிருந்தால் நாம் தேவ நீதியின் படியாக வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை முறையையும் தாகத்தோடு தேடுவோம். தேவனுடைய பிள்ளையாக பிறந்திருந்தால் தேவ ஐக்கியம் தேடுவதும், தேவ நற்குணங்கள் தேடுவதும், தேவ சித்தத்திற்கு இசைந்த ஒரு வாழ்க்கை முறையை தேடுவதும் நம்முடைய இயற்கையான தாகங்களாக மாறிவிடும். உண்மையாக தேவ உறவை தேடுகின்றவர்களை தேவன் பிரச்சனைகளிலிருந்து வெளியே கொண்டு வருவது நிச்சயம். உண்மையான தேவனுக்கு பிரியமான நற்குணங்களை தேடுகின்றவர்களை தேவன் புதிய நன்மைகளை காண செய்வது நிச்சயம். தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்ற கொள்கையோடு தேவ கிருபையை தேடுகின்றவர்களுக்கு தேவன் உதவி செய்வது நிச்சயம். நாம் தேவனுடைய பிள்ளை, நாம் தேவ உறவை தேடுகின்றவர்கள், நாம் தேவனுக்கு பிரியமாக வாழ விரும்புகின்றவர்கள், நாம் நற்குணங்களோடு வாழ விரும்புகின்றவர்கள் என்ற ஆவிக்குரிய அடையாளத்தை முதலிடத்திற்கு கொண்டு வந்தால் எந்த பிரச்சனையாயினும் சோதனையாயினும் தேவன் நமக்கு ஒரு நல்வழியை காட்டி ஆசீர்வதிப்பது ஆயிரம் முறை உண்டு. அது உண்மை. இது போன்ற ஆவிக்குரிய அடிப்படை அனுபவங்களுக்கு உரிய முக்கியத்துவம் தராமல் ஜெபத்தையும் உபவாசத்தையும் மட்டுமே சார்ந்து நின்றால் அவற்றால் பயனில்லை. ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பக்திமான்களாக அல்லாமல் தேவ புத்திரர்களாக வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.